வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருத்தர், நான் இவரை நம்புவேன், இவரை நம்பினா அவங்க என்னைக்குமே நம்மளை ஏமாத்தவே மாட்டாங்க அப்படின்னு முழு மனசா ஒருத்தரை நீங்க நம்பி இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் உங்களை ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க மனசுக்குள்ள அப்படியே கோவம் அப்படியே கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கும். எப்படியாவது அவங்க கிட்ட போய் பேசிடணும், சண்டை போட்டுறணும், ஏன் இப்படி பண்ணின அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஆயிரம் வேதனைகள் இருக்கும், அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் உங்களை ஏமாத்திட்டு போனவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வந்துருங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உன்னால எனக்கு கஷ்டம், நீ என்ன ஏமாத்திட்டு போயிட்ட, நாளைக்கு நிச்சயமா இதை விட பல மடங்கு யாரோ ஒருத்தர் உனக்கு கண்டிப்பா செய்வாங்க அப்படிங்கறத மட்டும் அவங்க கிட்ட தெளிவா சொல்லிட்டு அமைதியா அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மனசு உடைஞ்சு போய் நீங்க சாபம் விடுங்க அப்படின்லாம் நான் சொல்லவே கிடையாதுங்க. நீங்க சொல்லிட்டு வந்துருங்களேன், நிச்சயமா ஒரு நாள் நீங்க சொன்ன அந்த வார்த்தைய உங்களை ஏமாத்திட்டு போனாங்க பாத்தீங்களா ஒருத்தர், அவங்க கண்டிப்பா நினைச்சு பார்க்க வேண்டிய அந்த நேரம் நிச்சயமா வருங்க. அன்னைக்கு தான் உங்களோட அருமை அவங்களுக்கு புரியும். உண்மையா ஒருத்தவங்களை நீங்க நம்பி இருப்பீங்க, அவங்க உங்களை நம்பினவங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்க வேற யாரோ ஒருத்தரை நம்பி இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க இவங்களை நல்லா வச்சு செய்யறப்பதான் இவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் நம்பிக்கை துரோகத்துடைய வலி எந்த அளவுக்கு கொடுமையா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க அவங்க அனுபவிக்கும் போது மட்டும்தாங்க தெரியும். சும்மா நம்ம வாயில சொல்லிடலாம், நீ ஏமாத்திட்டு போயிட்டு இதுனா பெரிய ஏமாற்றமா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சாதாரணமா நம்ம அடுத்தவங்க கிட்ட சொல்லிடலாம். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியுங்க. அஹ் அந்த இடத்துல உயிரே பிரிஞ்ச மாதிரி ரணம் அந்த அளவுக்கு மனசுக்குள்ள இருக்கும். சோ இத எப்படி சொல்றது, நம்பி ஏமாந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வலி புரியும். சோ இதுக்கு மேல ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா அதையே நினைச்சுக்கிட்டு மூழ்கி போய் பிரச்சனையிலேயே இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையா, நம்ம நம்பினவங்களும் இப்படி ஏமாத்திட்டாங்க, நம்ம இதுக்கு மேல யார நம்புறது யார நம்பாத இருக்கிறது ஒண்ணுமே புரியலையேன்னு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நமக்கே ஒரு குழப்பமா இருக்கும். சோ இதுக்கு மேல அந்த மாதிரி குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்க உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்காக வாழ போறது கிடையாதுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம் வந்தா யாரும் உங்களுக்கு வந்து உதவ போறதோ, தூக்கி விட்டு கை கை பிடிச்சு தூக்கி விட்டு தாங்க போறதெல்லாம் கிடையாது. அப்புறம் ஏங்க அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அச்சுச்சோ பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, நாம இதெல்லாம் செஞ்சோம், இதெல்லாம் இப்படி பண்ணினோம் அப்படின்னா நீங்க தப்பா எதுவுமே பண்ண போறது கிடையாது. தவறான ஒரு விஷயத்தை நீங்க எடுக்காத வரைக்கும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா மனசுக்குள்ள பதிய வச்சுக்கோங்க. நிறைய பேரோட மனசுல என்ன ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும்னா, நாம ஒரு விஷயம் புதுசா பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, அவங்க கிட்ட சொல்லலைன்னா அவங்க ஏதோ நினைச்சுக்குவாங்களோ, இவங்க கிட்ட ஐடியா கேட்கலன்னா இவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களோ, நம்ம சொந்தக்காரங்களே நம்மள ஏதாவது தப்பா நினைச்சு நினைச்சுக்குவாங்க அப்படின்னு பல விதத்துல நம்ம மனச போட்டு நாமளே குழப்பிக்கிட்டு இருப்போம். சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒருத்தவங்கள பத்தி நினைச்சிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, இவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க நினைச்சுக்குவாங்கன்னு. அவங்களா உங்களை பத்தி நினைக்கிறதே கிடையாது. அதுதான் உண்மை. சில நேரத்துல நான் கூட அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிருக்கேங்க. அவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களா, இவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களா, அச்சச்சோ அப்படின்னு நினைச்சிருக்கேன். கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க நம்மளை பத்தி யோசிச்சு கூட பாத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க அவங்க அவங்களோட பிரச்சனைய பத்தி யோசிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. உங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காதுங்க. ஒருவேளை உங்களை பத்தி யோசிக்கிறாங்க, உங்ககிட்ட கோச்சிக்கிறாங்க அப்படின்னா அது ஆரோக்கியமான கோவமா இருக்கு. இல்ல உங்க மேல உரிமையா ஒருத்தவங்க கோவம் எடுத்து என்னப்பா இப்படி என்கிட்ட சொல்லல அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கான சரியான பதிலை நீங்க கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு ஒரு சில பேர் இருப்பாங்க, வீம்புக்குன்னே நம்மள அப்படியே அஹ் டென்ஷன் படுத்தணுங்கிறதுக்காகவே சில வார்த்தைகளை பேசுற மனுஷங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத உங்களுடைய நேரத்தை வீணடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இந்த மனுஷ வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது வெறும் மூணே மூணு நாள் தாங்க. முத நாளு நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டோம். ரெண்டாவது நாளு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். மூணாவது நாளு நிலையே கிடையாது, இருக்கா இல்லையா எதுவுமே தெரியாது. சோ இருக்கிற வாழ்க்கைய அர்த்தம் உள்ளதா இருக்கிற நிமிஷத்தை வாழ பழகிக்கோங்க. இருக்கிற இந்த உலகத்துல நமக்குன்னு இதுதான் அப்படின்னு பட்டாலாம் கிடையாதுங்க. பட்டா போட்டு யாரும் நமக்கு வந்து உன் வாழ்க்கை நூறு வயசு தொண்ணூறு வயசுலாம் யாரும் நமக்கு வந்து பட்டாலாம் போட்டு கொடுக்கல. சோ மனுஷ வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒண்ணுதான். மனுஷ வாழ்க்கையும் சரி, மனுஷர்கிட்ட இருக்கிற அந்த பொருள், காசு, பணம் எல்லாமே சரிங்க, நிரந்தரம் இல்லாத ஒண்ணு. சோ இதை நினைச்சு இந்த மாதிரி மூணு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போனதை நினைச்சு ஃபீல் பண்றது, ஐயோ ஃபியூச்சர் எப்படி இருக்குமோன்னு தெரியலையேன்னு நினைச்சு ஃபீல் பண்றது, ஆக மொத்தம் நம்ம ஃபீல் பண்றதை தவிர வேற என்ன பண்ணிட்டு இருக்கோம் யோசிச்சு பாருங்க. முடிஞ்சது போனதுன்னு விட்டுருங்க, வர்றது வரட்டும், நல்லபடியா நடக்கும் அப்படின்னு அதையும் விட்டுருங்க. இருக்கிற இந்த நிகழ்காலத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. இருக்கிற நாளை அனுபவிச்சு சந்தோஷமா வாழ பழகிக்கோங்க. மனுஷ வாழ்க்கை மறுபடி மறுபடியும் சொல்றேன், நிரந்தரம் இல்லாத ஒண்ணுங்க. வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்க கடந்து வந்துருங்க, இன்னும் சில விஷயங்களை மறந்து வந்துருங்க. அப்படி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா பிரகாசமா வசந்தமா மாறுறத யாராலையும் தடுக்கவே முடியாது. இதுதான் உண்மை. சோ நடந்ததையே நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சில விஷயங்கள் நீங்க நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை விட்டு விலகி போயிருக்கும். அதையே நினைச்சிட்டு மறுபடியும் உங்களுடைய நாட்களை வீணாக்கிட்டு இருக்காதீங்க. வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க.
உன்னால முடியாது, நடக்காது, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு உங்களை இழிவா பேசுறாங்க பாத்தீங்களா சில மனுஷங்க. அவங்க முன்னால தயவு செஞ்சு நிக்காதீங்க. அந்த மனுஷங்க முடிஞ்சா அவங்கள ஒதுக்கி வைங்க, இல்லைன்னா நீங்க அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வந்துருங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரே வழி. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை இழந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், அதை விட சூப்பரா பெஸ்டா உங்களுக்கு புடிச்ச மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அது உங்களுக்கு வந்தே சேருங்க. இழந்ததை நினைச்சே மனசு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க இழந்ததை விட நல்லது உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். காலம் அதை கண்டிப்பா உங்க கையில வந்து சேர்க்கும். நிச்சயமா ஒரு நாள் இது நடக்கும். நீங்க அதனால ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கைய சந்தோஷமா எதிர்கொண்டு காத்துருங்க. அதே மாதிரி அளவுக்கு மீறி நீங்க ஒருத்தரை தேடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், அந்த இடத்துல ஒண்ணு நாம அவமானப்படுத்தப்படுவோம், அப்படி இல்லையா நாம ஒதுக்கப்படுவோம். சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி நீங்களா வழினா யாரையும் தேடி போகாதீங்க. சில பேரு நம்ம கிட்ட பேசுற அந்த நேரத்தை குறைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஏன் நீ என்கிட்ட பேசல அப்படின்லாம் போய் தேவையில்லாத கொஷின்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை குறைச்சிக்கிட்டாங்க. சோ அந்த இடத்துல நமக்கான முக்கியத்துவம் குறைஞ்சு போச்சு, அவங்க நம்மள நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துறது தான் உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு ஏன் எதுக்கு என்னன்னு கொஷின் கேட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில ஹார்ஷான வார்த்தை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்டு நீங்க தாங்கிக்க மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை புரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறையுது அப்படின்னா நீங்களா நகர்ந்து வந்துடுறது உங்களுக்கு கௌரவம். அதை புரிஞ்சுக்கோங்க. நமக்கு கவலையும் இருக்கவே தேவையில்ல, நமக்கு கண்ணீரும் இருக்கவே தேவையில்லை அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க மேல காட்டுற அந்த அன்பு, பாசம், அக்கறை, அரவணைப்பு இது எல்லாத்தையும் கொஞ்சம் குறைவா காட்டுங்க. ஒரே ஒரு விஷயம், அவ்வளவுதாங்க. நீங்க அளவுக்கு மீறி ஒருத்தவங்க கிட்ட வந்து ஆஹ் அதிகப்படியான அன்பை கொட்டிட்டு கடைசியில அங்கிருந்து நம்மளுக்கு வரும், மறுபடியும் திரும்பி நம்ம மேல பாசம் காமிப்பாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த சில நேரங்கள்ல அவங்க நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா நமக்கு மனசே உடைஞ்சு போயிடுங்க. என்னடா லைஃப் அப்படின்னு மனசு குலுங்கி போயிடுவீங்க மனசுக்குள்ளேயே. ஸோ புரிஞ்சுக்கோங்க. நீங்க கவலைப்படாம கண்ணீர் வடிக்காம தேவையில்லாத உங்க மைண்ட்ல வந்து ப்ரெஷர் ஏறாம இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அதிகமான அன்பா அடுத்தவங்க மேல வாரி கொட்டாத இருங்க, அதுவே உங்களுக்கு நல்லதுங்க.
நம்மளுடைய மௌனம், நம்மளுடைய அமைதி, அடுத்தவங்க கிட்ட பேசாத நாம கொஞ்சம் அமைதியா இருக்கிற அந்த நேரம் அவங்களுக்கு நம்மளுடைய மௌனம் பாதிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், புரிஞ்சுக்கோங்க, நாம அவங்களுக்கு பெருசா முக்கியம் கிடையாது. பேசுனா பேசுறாங்க, பேசலனா போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நம்மளை விட்டுட்டு அவங்க விலகி போறதுக்கு பாக்குறாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட வாழ்க்கையில நமக்கான முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கோங்க. சில நேரத்துல நீங்க அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய பேரோட லைஃப்ல நடக்கிற ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்ல ஒரு ஒரு உண்மையான நட்பா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமா நம்ம கோவமா இருக்கிறோம் அப்படிங்கறத வெளிப்படுத்துறதுக்காகவே நம்ம அமைதியா மௌனமா இருப்போம். சோ அதுக்கான காரணம் என்னன்னா, அப்ப நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க, ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவாங்க, ஏன் மௌனமா இருக்க அப்படின்னு கேட்பாங்க அப்படிங்கிற ஆர்வத்துல, அந்த ஒரு ஏக்கத்துல சில பேர் அமைதியா மௌனமா இருப்பாங்க. ஆனா அந்த நம்ம யார்கிட்ட எதிர்பார்க்கிறோமோ அவங்க நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களோட மௌனம் அவங்கள பாதிக்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா நீங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது அப்படிங்கிறத இன்டைரக்டா அவங்க உங்களுக்கு சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு மறுபடி மறுபடியும் அவங்க கிட்ட போய் எதிர்பார்த்துட்டு நின்னுட்டு இருக்காதீங்க. கடைசியில அது உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். உங்களை உங்ககிட்ட அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றாங்க பாத்தீங்களா, அவ அப்படி, இவ இப்படி, இவன் என்ன பண்றான் தெரியுமான்னு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்களை பத்தி நம்ம கிட்ட குறை சொல்றதையே அவங்களுக்கு வேலையா வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. யார் என்ன பண்றாங்க, யார் வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குது, அவங்க ஏன் பேசிக்கிறது இல்ல, இதனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு அடுத்தவங்களோட வாழ்க்கையை ஆராய்ச்சி பண்றதுலயே அவங்களோட பாதி வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி அடுத்தவங்களை பத்தி நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, தெளிவா இருந்துக்கோங்க. உங்களை பத்தியும் அடுத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கோங்களேன். நிச்சயமா அடுத்தவங்களை பத்தி உங்ககிட்ட சொல்றாங்கன்னா கண்டிப்பா உங்களை பத்தியும் அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. சில பேரோடைய கேரக்டரே அதுதாங்க. யாரை பத்தியாவது ஏதோ ஒண்ணு கிசு கிசு மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கணும். இது அதுன்னு சொல்லிட்டு பிரச்சனையை நோண்டி விட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள கலவரத்தை தூண்டி விட்டு அதுல சந்தோஷப்படுற மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நாளைக்கு உங்களோட வாழ்க்கையும் ஆப்பு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நீங்க என்னைக்குமே நீங்க நீங்களாவே இருந்துக்கோங்க. உங்களை புடிச்சவங்க உங்களை வந்து நேசிக்கட்டும், பிடிக்காதவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு யோசிக்கட்டும், உங்களை விரும்பினவங்க இருக்கட்டும், விரும்பாதவங்க விலகட்டும் அப்படின்னு நீங்க என்னைக்கும் நீங்களாவே இருங்க. அடுத்தவங்களை பத்தி யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. வாழ்க்கையில உங்களை விட்டுட்டு தூரமா போயிருப்பாங்க சில பேர்.
வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி சில நேரத்துல உங்களை விட்டு பிரிஞ்சு போன அந்த நபர் ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க மறுபடியும் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அவங்க கிட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த நம்ம பாம்பு புத்துக்கு போய் பால் ஊத்துனாலும் சரி, எறும்பு புத்துக்கு போய் நீங்க வந்து ஏதாவது ஒரு இனிப்பு கொடுத்தாலும் சரி, அது யாருக்கு யார் வந்து கொடுக்குறாங்களோ அவங்களையே கடிக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் சில மனுஷங்க நீங்க நல்லதே பண்ணியிருந்தாலும் சரி, நீங்க அவங்களுக்கு நல்லதே நினைச்சிருந்தாலும் சரி, ஆனா கடைசியில உங்களுக்கே ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நீங்க கேட்கலாம், என்னங்க நம்ம கூடயே இருக்கிறாங்க, சில பேர் வந்து நம்மளை கஷ்டப்படுத்திடுவாங்க, துரோகம் பண்ணிடுவாங்கன்னு சொல்றீங்க, அவங்கெல்லாம் எப்படிங்க நம்ம கூட இருப்பாங்க, எப்படி நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ பதிவுல இதை பத்தின நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு துரோகம் பண்றவங்க எப்படி இருப்பாங்க, உங்க மேல பொறாமப்படுற உறவுகள் எப்படி இருப்பாங்கன்னு ஆல்ரெடி நிறைய வீடியோ பதிவுல நான் இதை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட முன்னாடி வீடியோஸ் வந்து நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நம்மளோட வீடியோஸை பார்க்குற எல்லாருக்குமே நிச்சயமா மனசுல இருக்கிற குழப்பம் தீரணும், பிரச்சனை இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. முக்கியமா சொல்லணும்னா இந்த வீடியோ பதிவோடைய மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா, விட்டு போனவங்க இவங்கெல்லாம் கெட்டு போன சாதத்துக்கு சமம்னு நினைச்சுக்கோங்களேன். அதனால அவங்களையெல்லாம் நம்ம போய் மறுபடி மறுபடி தேடி புடிச்சு அவங்கள நம்ம கூட இழுத்து வச்சுக்கணும்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. போனது போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு உங்க வாழ்க்கைய ஃப்ரெஷ்ஷா வாழ ஆரம்பிங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம நிறைய பாக்குறோங்க. சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா என்னென்னமோ நடக்குது வாழ்க்கையில. ஏன்னா நமக்கே பயமா இருக்கும், அச்சோ அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னே தெரியாத வாழ்ற இந்த வாழ்க்கையில எவ்வளவு போட்டி, பொறாம, பொய் சிரிப்பு, ஏமாற்றம், ஆஹ் நாடகம் போடுறது, அடுத்தவங்க முன்னால நடிக்கிறது, நேரத்துக்கு தகுந்த ஒரு பேச்சு பேசுறது, ஆளுக்கு தகுந்த ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஜால்ரா போட்டுட்டு சில மனுஷங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா நீங்க உங்களுக்கு உண்மையா இருங்க, உங்களுக்கு உண்மையா இருங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட சந்தோஷமா உங்களுடைய நாட்களை கழிக்க பாருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா அவ்வளவுதானா? அதுவும் சில பேர் இந்த பெண்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, வீட்லயே இருக்கிற பெண்களுக்கு காலையில எழுந்திருக்கிறோம், நம்ம சாப்பாடு செய்யறோம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், சாயந்தரத்துக்குள்ள ஏதோ ஒரு வேலை செஞ்சு வைக்கிறோம், ஈவினிங் மறுபடியும் சமைக்கிறோம், அவ்வளவுதான் நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. எப்பவாவது ஃபெஸ்டிவல்னா நம்ம எங்கேயாவது வெளியில போறோம், இவ்வளவுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற சில பெண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. சில பேர்னு சொல்ல முடியாது, பல பெண்கள் அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு ஹாப்பினஸ் உருவாக்கிக்கோங்க. சில உங் நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏதோ <clears throat> உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிசினஸோ, ஒரு சின்ன வேலை, உங்களுக்கு உங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யுங்க. முக்கியமா சொல்றேன், ஃபினான்ஷியலா பெண்கள் ஃப்ரீடமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கான ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எந்த இடத்துல ஒரு பெண் நல்லா சம்பாதிச்சு ஒரு இடத்துல போறாங்க அப்படின்னா அவங்களுக்கான மரியாதை வேற. வீட்டிலே இருக்கிறாங்க, எந்த ஒரு சம்பாத்தியமும் இல்லாம அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா அவங்களுக்கான மரியாதை கண்டிப்பா வேறதாங்க. நீங்க எல்லாருக்கும் எல்லாமே செய்றீங்க. உங்களுக்கு உங்க மனசுக்குள்ள தோணலாம், எனக்கு இருக்கிற டைம் ஷெட்யூல்ல நான் எந்த வேலையுமே என்னால செய்யவே முடியலங்க, வெளியில வேலைக்கு போகணும்னு நினைச்சா கூட அதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் தான் வருது, என்னை வெளியவும் விட மாட்டேங்கிறாங்க, வீட்லயும் நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு நிறைய பேருக்குள்ள மனசுக்குள்ள அந்த ஆதங்கம் இருக்கத்தான் செய்யுது. ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதை பிடிக்குமோ அதை எப்படி பண்ணலாம், எதன் மூலமா பண்ணலாம் அப்படின்னு இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துருச்சுங்க. ஏ ஸோ யூடியூப் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த எது பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க யூடியூப்பை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஐடியாஸ் நிறைய பேர் அதை கொடுக்குறாங்க. இன்னும் சில பேர் யூடியூபராகவே மாறிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் என்டர்டைன்மெண்ட் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறது, காமெடி வீடியோஸ் போடுறது, இன்னும் நிறைய விஷயங்கள் ஏதோ ஒன்று அவங்க மனசுக்கு பிடிச்சதை அவங்க பதிவிடுறாங்க. இதனால நம்மளோட மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. இது உண்மைங்க. என்னோட லைஃப்ல எனக்கு நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு ரெண்டு வருஷம் ஆஃப்டர் மேரேஜ் குழந்தை இருக்கிறப்போ என்னால எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உண்மையாவே என்னோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம். நம்ம போய் மேடையில பேச முடியலையே, குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்ச நாள் நம்ம இப்படியே இருக்கிறோமே, இவ்வளவுதான் லைஃபா அப்படின்னு சொல்லி நம் நான் யோசிச்சேன். அந்த நேரத்துல இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு ஒண்ணு நம்மளுக்கு சூப்பரான உண்மையாவே ஒரு மிகப்பெரிய ஒரு கைடன்ஸ் அப்படின்னா இந்த யூடியூப் தாங்க. இந்த யூடியூப்ல வந்து முதல்ல நீ வீடியோ போட்டு ரீச் ஆகு, அப்புறம் குழந்தைங்க கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் நீ மறுபடியும் ஸ்டேஜ் ஏற ஆரம்பிச்சிடலான்னு என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அப்ப எனக்கே கோவமா தான் இருந்துச்சு, என்னடா இந்த யூடியூப்ல நம்மளால பேசி ஜெயிக்க முடியாதா அப்படின்னு யூடியூப்ல வீடியோஸை அப்லோட் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் தாங்க தெரிய ஆரம்பிச்சது, நம்ம ஸ்டேஜ்ல பேசுறது வேற, யூடியூப்ல பேசுறது வேற. இங்க புடிச்சா மட்டும்தான் இந்த பீப்புள்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. யூடியூப்ல வீடியோ போட்டேன், சுத்தமா வியூஸ் போகல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. அதுக்கப்புறம் குக்கிங் சேனல் போட்டேன், காமெடி வீடியோஸ் குழந்தைங்களை வச்சு கிட்ஸ் வீடியோ போட்டேன், ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து எதை போட்டா டிப்ஸ் எல்லாம் போட்டேன், பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்பேன், கடவுளோட ஆன்மீகம் தகவல்கள்லாம் நிறைய போட்டிருப்பேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டேன். ஆனா என்னோட மிகப்பெரிய லக் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் எந்த வீடியோஸ்க்கும் போட்ட அந்த ரெஸ்பான்ஸ் இல்லைங்க. நிறைய வீடியோ போட்டு அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனா மோட்டிவேஷன் ஸ்பீச் போட்டேன் பாருங்க, அதுலதான் எனக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சது. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, பெருசா நான் அதெல்லாம் இன்ன வரைக்கும் அ இது இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிலாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனா ஒரு விஷயம் உண்மை. நீங்க எது நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. என்னோட மிகப்பெரிய ஆசை, கனவு, என்னோட லட்சியமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், நல்ல ஒரு மோட்டிவேஷன் அ பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்துச்சு. சிறந்த பேச்சாளரா வரணும். தமிழ்நாட்டிலேயே சிறந்த பேச்சாளரா நம்ம வரணும்ப்பா. ஃபர்வின் சுல்தானா மாரி, பாரதி பாஸ்கர் மேம் மாரி, இவங்கெல்லாம் மாதிரி நம்ம வரணும் அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய ஆசை. காலேஜ் படிக்கிறப்போ அப்படி பேசுவேன். அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்மளுடைய ஸ்பீச் லெவலே அப்படியே மாறி போச்சுங்க. ஏன்னா அந்த டச்சுன்னு ஒண்ணு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டச் எல்லாம் விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் நான் YouTubeல பேச ஆரம்பிக்கிறப்ப, நான் அப்படியே மேடையில பேசுற மாதிரி YouTubeல பேசினா பெருசா யாரும் லைக் பண்ணவே மாட்டாங்க. இப்ப ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய லைக், அப்புறம் தான் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேல வந்ததுக்கு அப்புறம் தான் நாலாயிரம் மணி நேரமே என்னால ரீச் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அந்த அளவுக்கு சாதாரணமா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ரன் பண்றவங்க எல்லாம் ஜ சாதாரணமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியும் சில பேர் அ அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் மக்களுக்கு பிடிக்கலாம். அதனால லைக் பண்ணி இந்த காமெடி வீடியோஸ்லாம் பார்க்கலாம். அதுலயும் இருக்கிறாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே ஹார்ட் ஒர்க் பண்ணா மட்டும் தான் நம்மளால ஜெயிக்க முடியும். ஸோ எதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா நம்ம மேடையில பேசவே முடியல அப்படின்னு நினைச்ச எனக்கு இந்த யூடியூப் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் உங்களோட லைஃப நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் மாத்தும். அதுக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு முதல்ல யோசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எது வேணுமோ அங்க இந்த பிரபஞ்சம், இந்த வாழ்க்கை உங்களை கொண்டு போய் தன்னால சேர்க்கும். ஆனா உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க வந்து எனக்கு இந்த விஷயத்த, இந்த இடத்த நான் அடையணும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள எண்ணம் இருந்தா பத்தாதுங்க. அதுக்கான தகுதியை நீங்க வளர்த்துக்கணும். ஸோ இப்ப நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணணும் அப்படின்னு நின்னுக்கிட்டு ஒரே இதே பேசிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்காது. ஸோ நான் பேசுறத நானே பெருமைப்படுத்திக்க கூடாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நான் ஒரு வீடியோ பேசுறேன் அப்படின்னா அதுக்கு முன்னால அதுக்கு உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கணும். அதை எப்படி பேசுனா கரெக்டா இருக்கும், அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அது ஒவ்வொரு கோர்வையா கொண்டு வரணும். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பேசுற ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோஸ்லயுமே எந்த ஒரு எடிட்டிங்குமே இருக்காதுங்க. ஸ்டார்ட் பண்ணுவேன், பேசுவேன், மறுபடியும் ஆஃப் பண்ணுவேன், அப்படியே கொண்டு போய் YouTubeல அப்லோட் பண்ணிடுவேன். அதுவும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு டைம் இருக்கிறப்போ எனக்கு தம்ப்நெயில் வந்து ரெடி பண்ணி அவங்க அப்லோட் பண்ணி விட்டுருவாங்க. ஆக மொத்தம் நான் என்னோட வீடியோஸ்க்கு வந்து ஃபுல் எஃபோர்ட் நான் மட்டும்தான் போடுறது. எடிட்டிங்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப இந்த வீடியோ கூட இப்ப பாருங்க இருபத்தி ஒரு நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சு. இப்ப வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்ட் இல்லாத, தண்ணி குடிக்காம, போனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாம கண்டினியூஸா பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா இது கூட ஒரு விதமான ட்ரைனிங் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு வந்து சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் நீங்க பழக பழக எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோ போடுறதுக்கே நம்ம தடுமாறுவோம். ஆனா இன்னைக்கு இவ்- இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இது எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ உங்களோட லைஃப்ல எ- என்னோட லைஃப்ல நடந்த ஒரு பாயிண்ட்டை தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இது பெண்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆண்களுக்கும் இதுதான், எல்லாருக்குமே இதுதான். எல்லாரோட லைஃப்லயுமே ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயத்த தேடி ஓட ஆரம்பிங்க, அதுக்கான முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு நாள் நீங்க ஜெயிப்பீங்க. நிச்சயமா நம்ம என்னோட சேர்ந்து நீங்களும் ஜெயிப்பீங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு என்னடா பண்றது அப்படின்லாம் ஃபீல் பண்ணீங்கன்னா இதுக்கு மேல கண்டிப்பா அப்படி இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா என்னோட சேர்ந்து நீங்களும் ஜெயிக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அதுக்காக தான் நான் இந்த சேனல்ல இந்த வீடியோஸே போட்டுட்டு இருக்கேன். உங்க மனசுக்குள்ள மறுபடியும் ஏதாவது குழப்பங்கள், கஷ்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.